உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் இந்த வருடத்தின் கடைசி இந்த நான்கு மாதங்கள் உங்களுடைய வருடக்கல்களாகப்பட்ட குரு பகவான் சனி பகவான் ப்ளஸ் ராகு கேதுகளுடைய இந்த அமைவுகள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுது அது மட்டும் அல்லாமல் உங்களது வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் ஏன்னா மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் நின்று அவரது பார்வை சுய ரீதியில் உங்களுடைய ராசியை பார்க்குது இதில் உங்களுடைய நான்காம் வீட்டிற்கு அதிபதியும் ப்ளஸ் லாபஸ்தானாதிபதியினுடைய சுயசாரம் அவரும் ஏறி செவ்வாய் பகவான் அவருடன் குரு பகவானும் அதே மிருகசிர நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய இந்த அமைப்பு வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்கள் அளிக்கும் இதுல தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வக்கர நிலை அடைஞ்ச சனி பார்வையும் உங்களுக்கு லாபஸ்தானத்துல தான் பத்தாம் வீட்டில் தான் விழுது பத்தாம் வீட்டில் விழக்கூடிய இந்த பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வையும் விழுது சனி பார்வையும் விழுது அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவானது பார்வையும் அந்த காலகட்டங்களில் விழுது இது எல்லாமே ஒரு மாபெரும் திருப்பங்கள் அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும் சரராசியில் பிறந்த மகர ராசி அன்பர்கள் இது ஒரு சரராசி ரொம்ப வேகமான ஒரு ராசி தனது முயற்சியால் எப்பேற்பட்ட இலக்கையும் அடையக்கூடிய விடாமுயற்சியுடைய ஒரு ராசி அதுலேயும் உங்களை பொறுத்தவரையிலையும் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு மனசில் ஒரு முடிவு எடுத்தால் அந்த முடிவில் எந்த மாற்றமும் இருக்காது முடிக்கிற வரைக்கும் தூக்கமும் இருக்காதுன்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு போல்டான் நேப்பிங்க கடவுளினுடைய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு எப்பவுமே இருக்குது ஏன்னா எந்த ஒரு விஷயமுமே அட்வான்டேஜாகவே உங்களுக்கு கண்ணுக்கு காட்டி கொடுத்துரும் சில ஒரு பத்து நாள் இருபது நாளைக்கு முன்னாடி நடக்கக்கூடிய விஷயம் ஒரு மாதம் கழித்து நடக்கக்கூடிய விஷயம் அடுத்த நாளே நடக்கக்கூடிய விஷயம் கூட சில நேரங்களில் பார்த்தா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அதனுடைய அறிகுறிகள் தெரியும் இது நடக்கும் நினைப்பீங்க அது நடந்திருக்கும் சிலருக்கு அது கனவுல கூட காட்டி கொடுக்கும் அந்த மாதிரியான ஒரு அமைவுகள் ஆட்டோமேட்டிக்காகவே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு உண்டு உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் போட்ட கால்குலேஷனில் மற்றவங்களுக்கு வழிகாட்டிய அந்த பாதையில் போன எல்லாருமே உங்களோட நட்பு வச்சவங்களும் சக்ஸஸாக தான் இருப்பாங்க உங்களை சார்ந்தவங்களும் இன்னைக்கு நல்ல அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க உங்களுடைய வாய்ப்புகளும் உங்களுடைய அதிர்ஷ்டங்களும் மற்றவங்களுக்கு நல்ல ஒர்க் அவுட் ஆகுது ஆனால் அதே விஷயத்தை நீங்கள் இறங்கி செய்யும் பொழுது ட்ராப் ஆகுது என்னன்னே தெரியல முயற்சிகள் எவ்வளோ எடுத்தாலும் தோல்விகள் எவ்வளோ முயற்சிகள் எடுத்தாலும் எத்தனையோ தொழில் எத்தனையோ வேலையில் நிரந்தரமாக நிற்க முடியலை நிரந்தர வேலையை தொழிலை செய்ய முடியல தொழிலை ஆரம்பிக்கும்போது நல்ல வளர்ச்சி நோக்கி போகுது போக போக அப்படியே சரிவுகள் ஆகுது அந்த தொழில் ரீதியில் பார்த்தா அதனால் மீண்டும் கடன் சுமைகள் அதிகரிக்குது அதை சரி கட்ட மீண்டும் எதையாவது ஒன்று பண்ணியே தீரணுமேன்ற வேதனையில் இறங்குறீங்க மீண்டும் டிராப் ஆகிறீங்க இந்த மாதிரியான பிரச்சனைகளை கடந்த கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு ஏழு வருஷத்துல ரொம்ப ரொம்ப மன அழுத்தங்களுக்கு ஆளாகி வந்துட்டீங்க பத்து வருஷமா நீங்க நீங்களாகவே இல்லைன்னு சொல்லலாம் உங்களை சார்ந்தவங்களை கூட நீங்க இழந்துட்டீங்கன்னு சொல்லலாம் அதையும் தாண்டி இன்னைக்கு சாதிக்கணுன்ற லட்சியத்தோட இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ இந்த குரு பார்வை கோடி நன்மைகள் அளிக்கும் சொல்லுவேன் ஏன்னா அந்த குரு பார்வை முதலில் விழக்கூடிய இடமே உங்கள் லாபஸ்தானத்தில் தான் விழுது அந்த லாபஸ்தானத்தில் விழக்கூடிய அந்த குரு பார்வையும் அதே வீட்டில் விழக்கூடிய செவ்வாய் பார்வையும் ப்ளஸ் பன்னெண்டாம் வீட்டில் விழக்கூடிய செவ்வாய் பார்வையும் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களை அழைக்கும் இதில் குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு சாரம் ஏறி இருக்கிறது பார்த்திங்கன்னா சனி சாரம் ஏறி இருக்கார் உங்களுடைய ராசியினுடைய சாரமே அவர் ஏறி இருக்கார் எவ்வளோ பெரிய அமைப்பு அப்போது உங்கள் ராசிநாதன் யார் சாரம் ஏறியிருக்கார் சனி பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குரு தான் அவர் ஏறியிருக்கார் அப்போ இங்கே எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்குது எதில் இறங்கினாலும் சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்குது அப்போது நடந்த சரிவுகளும் இழப்புகளும் கடன் சுமைகளும் தொழிலால் உண்டான பாதிப்புகளையும் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ண பண்ண உங்களுடைய தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவீங்க தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைவீங்க தொழில் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் நல்ல நட்புகளால் ஒரு நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு உண்டாகும் உங்களுடைய உறவினர்கள் எந்த உறவினர்கள் உங்களை இழிவாக பேசக்கூடிய அளவுக்கும் உங்களை ஏளனமாக நினைக்கக்கூடிய அளவுக்கும் உண்டாச்சோ எவ்வளோ அவமானங்களை கடந்து வந்தீங்களோ அது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் தொழிலில் மட்டும் இல்லாமல் வேலையில் ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க அந்த ரீஎன்ட்ரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்கு அடி எடுத்து வைக்கும் பொழுது ஒரு வளர்ச்சியில் நின்று ஒரு பெரிய இலக்கை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பா இது இருக்கும் அதனால முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் அது மட்டும் கிடையாது உங்களுடைய வேலையில் நீங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தீங்களோ தேவையில்லாத சில சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் மற்றவங்க செய்த தவறுகளால் நீங்கள் பாதிக்கப்பட்ட நிலையும் இத்தனை வருஷமாக ஒரு நல்ல பேர் புகழோடு வந்த உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பாதிப்பு உங்களுடைய நேமை டேமேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பாதிப்பை சந்திச்சிருப்பீங்க அது எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய உங்கள் வேலையில் ஒரு ப்ரொமோஷன் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் ஏன்னா இந்த செவ்வாய் பகவானது பார்வை சூரிய பகவான் வீட்டை பார்க்குது அந்த சூரிய பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கலாம் ஆனால் இந்த செவ்வாய் பகவான் பார்வை மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த குரு பார்வை உங்களுக்கு பாகியத்தில் விழுது எப்பவுமே அஷ்டமஸ்தானம் பலம் பெற்று பாக்ய சம்பந்தப்பட்ட இடம் பலம் பெறும் பொழுது திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும் அதனால வேலையில் திடீர் மாற்றம் கிடைக்கும் தொழிலில் திடீர் வளர்ச்சி கிடைக்கும் நீங்க எதுலேயோ போட்டிருப்பீங்க அந்த பணம் அது கைக்கு வராமல் இருந்திருக்கும் அது திடீர்ன்ட்டு ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் ஆன்லைன் ராகு மூணில் இருக்கார் சனி சாரம் ஏறி இருக்கார் அப்போது ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ரீதியில் கடந்த கால நிறைய இழந்துட்டேன் நினைச்ச உங்களுக்கு நீங்கள் போட்ட பணம் ட்ரிபிளா பத்து மடங்கு உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பா இந்த இடத்துல அமையும் நூறு சதவீதம் இது மாபெரும் திருப்பமா அமையக்கூடிய ஒரு காலம் அப்போ தொழில் டாப் லெவல்ல போக போகுது தொழில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது தொழில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்க போகுது அடுத்தது வேலையில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் நீங்க ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க பர்மனண்டாக இருக்க போ இருக்கிறவங்க டெம்ப்ரவரியா இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆக போறீங்க அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்க வாழ்க்கையில அரசியல் துறையில இருக்கிறீங்கன்னா அரசியல் ஒரு அங்கீகாரத்தை பதிக்க போறீங்க உங்களுக்கு நல்ல நட்புகள் கிடைச்சி அதனால் மாபெரும் திருப்பம் கிடைக்க போகுது அதில் எந்த மாற்றமும் இல்லை குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நீக்கி ஒரு நல்ல தெளிவை அடைய போகிறீங்க கணவன் மனைவிக்குள்ளே சொந்த பந்தத்தினால் உங்கள் கூட பிறந்தவங்களால அவங்களுடைய பேச்சை எடுத்து பேசி இங்கே தேவையில்லாத குழப்பங்கள் உண்டாகி உங்களுக்குள்ளே ஒரே வீட்டில் இருந்து இன்றைக்கி ஒரு ஒரு நல்ல ஒரு பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு எல்லாமே சில சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க அப்போ அந்த சிக்கல்கள் எல்லாமே மீண்டும் நீங்கி ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்கலையே அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்களே உங்கள் பேச்சை மீறி போகிறாங்களே என்ற ஒரு மன அழுத்தங்கள் எல்லாமே நீங்கி அதை சரி செய்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு கால அமைவுகள் எங்கே குருப் பெயர்ச்சி இந்த குரு பார்வை இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் பாகிய சம்மந்தப்பட்ட இடமாக இருக்கிறதுனால பிள்ளைகளால் கிடைக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷங்களும் நீங்க அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நற்பலன்களையும் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் குறிப்பா சொல்லணும்னா கல்வி சார்ந்த மேன்மைகள் மகர ராசி அன்பர்கள் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் இந்த நான்கு மாதங்களில் ஒரு நல்ல திருப்பங்கள் கிடைக்கும் ஒரு நல்ல ஸ்பீடு இன்கிரீஸ் ஆகும் சில இடங்களில் உங்களுடைய ஆற்றலை கண்டு ஸ்ட்ரைட்டாக உங்களை வந்து வேலைக்கு எடுக்கிற அளவுக்கு எல்லாமே சில வாய்ப்புகள் கிடைக்கும் வெளிநாடு பட்டப்படிப்பு வெளியூர் போய் படிக்கலாம் வெளிநாடு போய் படிக்கலான்ற முயற்சியை கனவாக நினச்சவங்களுக்கு அந்த வாய்ப்பு கை கூடி வரும் மேற்கொண்டு வெளிநாட்டில் ஆல்ரெடி செட்டில் ஆகி நான் இருந்தேன் நல்லா தான் போயிட்டு இருந்தது இப்போ எல்லாமே பிளாக் ஆகிடுச்சு மீண்டும் நான் எப்படி கிளாரிட்டிக்கு வருவே நான் எப்படி இதெல்லாம் சரி செய்ய போகிறேன்னு குழப்பத்தில் இருக்கிறீங்கன்னா கவலை வேண்டாம் டைரெக்டாக உங்களுக்கு செவ்வாய் நான்காம் வீட்டிற்கு அதிபதியினுடைய பார்வையும் லாபஸ்தானாதிபதியின் பார்வையும் பன்னெண்டாம் வீட்டில் எட்டாம் பார்வையாக விழுது அது ஒரு நல்ல ஒரு அருமையான அமைப்பு இந்த காலகட்டங்களில் எல்லாத்தையும் சரி செய்ய போகிறீங்க ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது நம்பிக்கை துரோகம் சந்தித்தவங்களுக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரப்போகிறீங்க உங்களது ஆரோக்கியத்தில் ரொம்ப பிரச்சனைகள் கடந்த அஞ்சு வருஷமா வருஷத்தில் நிறைய பேர் விபத்து சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க நல்லா இருந்தங்க திடீர்னுட்டு பாதிப்பு கொடுத்துருச்சிங்க அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள் இதற்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கவே இல்லைன்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க நூறு சதவீதம் வெற்றி அடைய போகிறீங்க குறிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தருணத்தில் புதுசாக தொழில் தொடங்குகிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஒரு நல்ல ஒரு வெற்றி ஒரு நல்ல இலக்கு எல்லா விதத்துலேயும் கை கூடி வரும் அது மட்டும் இல்லாமல் சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களை பார்த்து வியப்படைகிற அளவுக்கு உங்கள் வளர்ச்சி இருக்கும் அதில் எந்த மாற்றமும் இல்லை மேற்கொண்டு திருமண வாய்ப்புகள் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பார்வை பாக்கியத்தில் வெல்றதுனால திருமண வாய்ப்பு கை கூடி வரும் நல்ல ஒழுக்கமும் நல்ல ஆற்றலும் நல்ல கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய மேன்மை இருந்தும் இங்கே காரணமே இல்லாமல் எல்லாமே தடையாகுதுங்க விரும்பிய வாழ்க்கை மிஸ் ஆகிடுச்சிங்கன்ற அளவுக்கு குழப்பங்கள் இருக்கும் அது எல்லாமே கை கூடி வரக்கூடிய தருணமா இந்த காலகட்டங்கள் இருக்கும் அதனால் அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க சக்சஸ் கிடைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவால் பூர்வ புண்ணிய சொத்துக்களில் மாற்றங்கள் கிடைக்கும் புத்திரபாகியம் கை கூடி வரும் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய பாதிப்புகள் நீங்கும் மேற்கொண்டு பூர்வீ சொத்துக்கள் டாக்குமெண்ட் பிரச்சனைகளும் நீங்கும் குலதெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும் ரொம்ப நாளாக குலதெய்வ கோயிலுக்கு போகவும் முடியலைங்க மீறி எப்போது போனா பிரச்சனையாகவே இருக்கு என்னனே தெரியல குழப்பமா இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல திருப்பமாக இருக்கும் மேற்கொண்டு மகர ராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன் உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்குன்றது பொறுத்தே இந்த பலன்கள் இன்னும் அதிகரிக்குமா குறையுமான்றது பொறுத்தவரை ஏன்னா மூன்று பரல்களுக்கு மேலே ஒரு அஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டால் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் ராஜயோகமாக இது இருக்கும் அப்படி மூணுக்கு குறைச்சிட்டா இது நெகட்டிவாக மாறிடும் அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டெக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் போனமாக அனுப்பி தெளிவ விவரமாக கேட்டு தெரிஞ்சுங்க அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க சதவீதம் சக்சஸ் கிடைக்கும் ஆக மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்